கோகுலம் சிட்ஃபண்ட் நிறுவனத்துடன் தொடர்புடைய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் ஒன்றரை கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் எம்புரான் படத்தை தயாரித்த கோகுலம் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். எம்புரான் திரைப்படத்தின் தயாரிப்பாளரும் பிரபல கோகுலம் சிட்ஃபண்டின் நிறுவனருமான எம் கோபாலன் என்பவருக்கு தொடர்பான அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனை நடத்தினர். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கோகுலம் சிட்ஃபண்ட் நிறுவனத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறனர். கேரளா மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் இந்த சோதனையானது அவரது நிறுவனங்கள், அவரது இல்லத்திலும் இந்த சோதனையானது நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோகுலம் சிட்ஃபண்ட் தொடர்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் பாண்டிச்சேரி உட்பட எழுபத்தி எட்டு கிளைகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இவர்கள் அளவுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டி வரி ஏய்ப்பு செய்ததன் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சோதனையின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை இந்த ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் இந்த நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமார் இயக்கத்தில் இந்த எம்புரான் திரைப்படமானது பல கோடி ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஒன்று கோடி ரூபாய்க்கு அளவு வசூல் செய்தது. இப்படத்தில் குறிப்பிட்ட ஒரு மதத்தை பற்றிய சர்ச்சைக்குரிய காட்சிகளும் இடம்பெற்றன. இந்த நிலையில் இந்த சோதனையானது நேற்று கோடம்பாக்கத்தில் உள்ள அந்த அலுவலகம், இந்த நிறுவனத்தின் இந்த தலைவராக இருக்கக்கூடிய எம் கோபாலன் வீடு இருக்கக்கூடிய நீலாங்கரையிலும் இந்த சோதனையானது நேற்று நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் அமைந்து கரையிலும் இந்த சோதனை நடைபெற்றது. கிட்டத்தட்ட இந்த சோதனையில் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் அளவு ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக தற்போது இந்த நேற்று கைப்பற்றப்பட்ட டிஜிட்டல் ஆவணங்கள், பேப்பர் ஆவணங்கள், அனைத்து ஆவணங்களும் தற்போது ஆய்வு செய்து வருவதாகவும், இந்த அது அதன் அடிப்படையில் வேறு ஏதாவது வரி ஏய்ப்பு செய்திருக்கிறாரா அல்லது அல்லது வேறு ஏதாவது கோணத்தில் ஏதாவது பணத்தை முறைகேடு நடந்திருக்கிறதா என்ற கோணத்திலும் விசாரணை ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.